நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty hindi Learner சேனலில் கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது ஃபிஃப்த்து பிளேலிஸ்ட்டு. இதில் பதினைந்தாவது வீடியோ வந்து நம்ம இன்றைக்கி போட போகிறோம். இந்த பிளேலிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வரிசையாக பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மொதல் வீடியோவோட தொடர்ச்சி அடுத்த வீடியோவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டு வாங்க. ஓகே, இப்போ என்ன கொஸ்டின் பாருங்கள். விமான் திருச்சி சே சென்னை கைசே அவர் கப்பு பகுஞ்சா. இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, இப்போ நான் திருச்சியிலேருந்து சென்னைக்கு ஃப்ளைட்டில் போனேன் அப்படின்லாம் சொன்னோன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸு யாராவது என்ன கேட்பாங்க, எப்படிப்பா போனேன், எவ்வளோ நேரம் ஆச்சு, எத்தனை மணிக்கு போய் சேர்ந்த, அந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்பாங்க இல்லையா. அதே கொஸ்டின் தான் விமான் திருச்சி சே சென்னை, திருச்சியிலிருந்து சென்னைக்கு கைசே எப்படி, அவர் கப்பு பகுஞ்சா எப்படி எப்பொழுது சென்று அடைந்தது. அதுக்கு ஆன்சர் பாருங்க. விமான் डेढ़ घंटे की सफर में திருச்சி சே ஹைதராபாத் பகுஞ்ச்கர். அதாவது விமானம் ஒன்றரை மணி நேரம், டேட் கண்டே அப்படின்னா ஒன்றரை மணி நேரம், சஃபர் மே, சஃபர் அப்படின்னா பிரயாணம், சஃபர் மே பிரயாணத்தில் திருச்சி சே ஹைதராபாத் பகுஞ்ச்கர் திருச்சியிலிருந்து ஹைதராபாத்துக்கு போய் சேர்ந்து ஆதே கண்டே தக் டஹரா அரை மணி நேரம் அங்கே நின்றுச்சு. ஃபிர் வஹாசே ரவானா ஹோக்கர் அப்புறம் அங்கே இருந்து, வஹாசே அப்படின்னா அங்கே இருந்து, ரவானா ஹோக்கர் புறப்பட்டு, ஆதே கண்டேமே அரை மணி நேரத்தில் சென்னை பகுஞ்சா சென்னையை அடைந்தது. இன்னொரு தடவை சொல்ல பாருங்க. விமான் டேட் கண்டே கி சஃபர் மே, அதாவது விமானம் ஒன்றரை மணி நேர பிரயாணத்தில் திருச்சி சே ஹைதராபாத் பகுஞ்ச்கர் திருச்சியிலிருந்து ஹைதராபாத்தை அடைந்து ஆதே கண்டே தக் டஹரா அரை மணி நேரம் அங்கே நின்றுச்சு. ஃபிர் வஹாசே ரவானா ஹோக்கர் பிறகு அங்கிருந்து புறப்பட்டு ஆதே கண்டேமே அரை மணி நேரத்தில் சென்னை பகுஞ்சா சென்னையை அடைந்தது. அதாவது இப்போ வந்து நம்ம சொல்லுவோம், விமானம் வந்து ஒன்றரை மணி நேரம் போணுச்சுப்பா, போயிட்டு ஹைதராபாத் போய் சேர்ந்துட்டு அங்கே ஒரு அரை மணி நேரம் போட்டாங்க, அதுக்கப்புறம் அங்கேருந்து அரை மணி நேரத்தில் சென்னைக்கு போய் சேர்ந்துருச்சு, இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா. அதே தான் இங்கே வந்து நம்ம அந்த பிளேஸு திருச்சி சே சென்னை அதை எப்படிமா எப்படி வேணுமாலும் அந்த பிளேஸை நம்ம நமக்கு எந்த பிளேஸ் வேணுமோ எந்த ஊர் வேணுமோ அதை இங்கே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ திருச்சி சே திருப்பதி இல்லை எங்கே சொல்லணுமோ அந்த இடத்த நம்ம சொல்லிக்கலாம். சொல்லிட்டு அதே மாதிரி இந்த டைமும் நம்ம இங்கே எங்கே கேட்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த டைம் எல்லாமே மாற்றிக்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சென்னை மே ஹவாய் அட்டா கஹா ஹை. சென்னையில் ஹவாய் அட்டா அப்படின்னா ஏர்போர்ட், கஹா ஹை எங்கே இருக்கிறது. சென்னை மே ஹவாய் அட்டா கஹா ஹை.
சென்னை மே ஹவாய் அட்டா திரிசூல் மேஹை, சென்னையில் ஏர்போர்ட் திரிசூலில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதே இந்த இடத்துல திருச்சி மே ஹவாய் அட்டா கஹா ஹை, அந்த மாதிரி நம்ம எந்த கொஸ்டின் கே வேணாலும் இதை வந்து எங்கே கேட்கணுமோ, எங்கே ஏர்போர்ட் எங்கே இருக்குது அப்படின்னு எந்த ஊரில் நம்ம கேட்கணுமோ அந்த ஊரை அந்த இடத்துல போட்டுக்கலாம். சென்னை எடுத்துட்டு இங்கே வந்து நம்ம என்ன ஊர் வேணுமோ அதை போட்டுக்கலாம். அதே மாதிரி ஹவாய் அட்டா அதுக்கு பதிலாக ரயில்வே ஸ்டேஷன், சென்னை மே ரயில்வே ஸ்டேஷன் கஹா ஹை, அந்த மாதிரி எல்லாமே நம்மளுக்கு எப்படி வேணுமோ இதை பேசிக்காக வச்சுக்கிட்டு நமக்கு எப்படி வேணுமாலும் இந்த கொஸ்டின் ஆன்சர் எல்லாமே மாற்றிக்கலாம். மாற்றி நீங்களும் பேசி பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் வந்து ஈஸியாக கற்றுக்கலாம். Thank you.